ஆகும் வரை ஆயுள் தண்டனையும் இரண்டு பேருக்குமே வழங்கி, அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு தலா பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் ஃபைன் கொடு ஃபைன் விதிச்சிருக்காங்க. எல்லாருக்குமே வந்து ஒரு விழிப்புணர்வா இருக்கும் இந்த சிறப்பான தீர்ப்பு வந்து. வருங்காலத்திலே தவறு செய்பவர்கள் இந்த மாதிரி வந்துட்டு கள்ள தொடர்புனால, தவறான தொடர்புனால ஆஹ், கொலை செய்ய இது மாதிரி அது- அதற்கு எதிர்ப்பாக இருக்கின்ற குழந்தைகளாகட்டும் யாராகட்டும் செய்யாமல் இருக்க இது ஒரு ஒரு எச்சரிக்கையாக இருக்கும். ஒரு நல்ல தீர்ப்பு இன்னைக்கு ஐயா கொடுத்திருக்கார்கள். இந்த வழக்கு நடைபெற்றது. இன்று அது இன்று குற்றம் நிரூபிக்கப்பட்டதால் இன்று தண்டனை வழங்கியுள்ளார்கள் நமது ஐயா பாவு செம்மல் ஐயா அவர்கள். இந்த வழக்கை பொறுத்தவரையில குன்றத்தூர் பகுதியை சார்ந்த அபிராமி, கணவர் பெயர் விஜய் தம்பதியினருக்கு இரண்டு குழந்தைகள். முதல் குழந்தை அஜய், ஆறு வயதை சார்ந்த அஜய். இரண்டாவது குழந்தை ஆஹ், கார்னிகா என்ற நான்கு வயது குழந்தை. இவர்களுக்கு டிக்டாக் மூலியமாக அபிராமி முதல் குற்றவாளி டிக்டாக் அஹ், அபிராமிக்கு டிக்டாக் மூலியமாக, அதாவது சமூக வலைதளங்கள் மூலியமாக அதே பகுதியை சார்ந்த இரண்டாம் குற்றவாளி மீனாட்சி சுந்தரத்துக்கும் இவர்.
டிக்டாக். வணக்கம் பிரிசலாட் ஒரு தாய் மக்கள், அன்பான உறவுகளே, மிக சந்தோஷமான விடயம் உண்டு. ஆம், கன நாளுக்கு பிறகு இந்திய ஆ, நீதிமன்றம், அரசாங்கத்திலிருந்து அரசாங்கமும் கூட நீதிமன்றமும் ஒரு நல்ல தீர்ப்பை கொடுத்துருக்குது. சும்மா அதிரடிக்க வைக்கிறதுக்கு ஆ? பிரியாணி ஹபிஹாமி டிக்டாக் நாடகக்காரிக்கு. ம் டிக்டாக்ல தான் அது பழக்கமாகி இருக்குது. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இது வந்து பெரிய அளவில் போய் கொண்டிருக்குது. நான் ஒரு உதாரணத்துக்கு தான் நான் கொஞ்சம் போட்டேன். ஆஹ் க இரண்டு குழந்தைகள் இருக்க, அதே மாதிரி கணவன் இருக்க, கணவன் வந்து ஒரு ஆஃபீஸில் வேலையாம், பேங்க்லேயோ இதுலேயோ வேலையாம், நல்ல மனுஷனாம். ஆஹ் பேசியிருக்கிறாரு. ஆஹ் இதெல்லாம் விட்டுரு, குடும்பத்துக்கு சரி வராது, குழந்தைகள் இருக்குது, ஆஹ் குடும்பத்துக்கு சரி வராது, விட்டுட்டு நல்லபடியாக வாழுவோம் அப்படின்னெல்லாம் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இந்த பெண் கேட்டு இல்லை. இ- இவனோட சேர்ந்து ஆஹ் இந்த குழந்தைகள் இரண்டு பேர்த்துக்கும் விஷம் வச்சு தூக்க மருந்து கொடுத்து விஷம் வச்சு கொன்று, அதுகளுக்கு சரியான உயிர் போகாமல் இருக்கக்குள்ள தலைவாணியை வச்சு அமுக்கி, ஆஹ் எப்படியெல்லாம் இந்த கள்ள காதல்களுக்கு என்னென்னலாம் இழக்கிறதுக்கு தோன்றாளுங்க. என்ன இருக்குதுங்கடு, என்ன இருக்குது இந்த கள்ளக்காதல்களுக்கு? ஆ கள்ளக்காதல்கள் என்ன இருக்குது? ஆ அதே மாதிரிக்கு இந்தியா இந்த நீதிமன்றத்துக்கு, இந்த நீதிமன்ற நீதிபதி ஐயாவுக்கு ஒரு சல்யூட் உண்டு. அஹ் அப்படியே அந்த முழு நம்மளுடைய உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு தீர்ப்பு. இந்தியாவில் பல விஷயங்கள், பல கடினமான அஹ், கொடூரமான விஷயங்களெல்லாம் நடக்குது. அதுக்கெல்லாம் அஹ், ச சரியான முறையில் தண்டனை கிடைக்குமா அப்படின்ட்டு நான்லாம் ஏங்கி பார்த்து பார்க்குறது உண்டு. ஆனால் இந்த விடயத்தில் வந்து சரியான ஒரு தண்டனை, ஆயுள் தண்டனை பிரியாணி அம்மா அபிஹாமிக்கும் அவங்களுடைய கள்ளக்காதலனுக்கும். அந்த கள்ளக்காதலன் எதில் வந்தது? டிக்டாக்ல. டிக்டாக்ல தான் கள்ளக்காதலன்கள் வந்தது. வந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி குழந்தைகளை கொல்ற அளவுக்கு ஒரு தாய் அப்படியாப்பட்ட மோகம், என்ன மோகம் என்பது இன்றைய காலகட்டத்தில் பெண்களுக்கு என்ன இப்படியாப்பட்ட மோகங்கள் என்பது என் என்னால் சொல்லவே முடியாது. சரியா? இதில் எல்லா பெண்களுக்கும் இல்லை, எல்லா பெண்களும் அந்த மாதிரி இல்லை. அதே மாதிரி தான் இந்த தெனியாய சைடில் சவுதியிலேருந்து வேலை செஞ்சுட்டு போன புள்ள உண்டு, ஸ்ரீலங்காவுக்கு போய் பிள்ளைகளை பார்க்க போகாமல் கணவனை பார்க்க போகாமல் கள்ள காதலுடன் போயிட்டு அந்த பணம் காசு எல்லாம் சாமான்கள் எல்லாம் முடிஞ்ச பிற்பாடு இப்போ அந்த புள்ள மரணிச்சிருக்குது. இப்போ நீங்கள் சர்ஃபானுடைய செய்தியில் கூட பார்க்கலாம், மறைஞ்சி ம ம மரணித்து இருக்குது. ஆனால் நான் நினைக்கிறேன் வந்து உண்மையிலேயே அவன் கொன்று இருப்பான், அந்த கள்ள காதலன் கொன்றிருப்பான். அவனை முடிக்கிறதுக்கும் அவனுடைய பெயர் நுவானாம், தெனியாய சைட்லையாம் இந்த புள்ள இறந்த புள்ள. அதுவும் இந்த இந்த வலைத்தளத்தின் ஊடாக கள்ளக்காதல் இந்த டிக்டாக் மூலமாகத்தான் நடந்திருக்கு. இரண்டு குழந்தைகளின் தாய் ஸ்ரீலங்கா போய் ஏர்போர்ட்டில் இருந்து குழந்தைகளை பார்க்கவோ இல்லை கணவனை பார்க்கவோ போயில்லை, ம் கள்ளக்காதலனுடன் போயிட்டு கள்ளக்காதலனுடன் போயிட்டு கடைசியில் மரணம். இன்றைய தினத்தில் இப்பையும் மோச்சரியில் அந்த போ மையம் இருக்குதாம். அந்த மையத்தை எடுக்கிறதுக்கு யாரும் இல்லையா, யாரும் வரமாட்டாங்க. கணவன் பக்கமும் வரமாட்டாங்க, தாய் பக்கமும் வரமாட்டாங்க. இப்படியாப்பட்ட ஒரு மையத்தை வந்து வீட்டில் வச்சிருந்தாலும் வச்சு கொண்டு போகிறதுக்கு கூட அது முடியாத காரியமாக இருக்கும். ஏன்னு கேட்டால் அந்த அளவுக்கு மக்கள் வந்து காரி துப்புவாங்க. சரியா? அந்த அளவுக்கு இந்த பெண்ணு செஞ்சுருக்குது. அதே மாதிரி தான் இந்த பிரியாணி ஹமியஹாமியும் இரண்டு குழந்தைகளையும் இந்த அளவுக்கு கொலை செய்துட்டு ஒரு கள்ள காதலனுடன் போகிறதுக்கு ஒரு ஒரு காதலுக்காக அவ அந்த கணவன்கிட்ட இல்லாதது இல்லையே அந்த அவன்கிட்ட இருக்கிறது, சொல்லுங்கள் பார்ப்போம். அதே மாதிரி தான் இந்த வலைத்தளத்தில் வந்து எத்தனையோ பெண்கள் இப்போ கிட்டத்தட்ட நாலு குழந்தைகளை விட்டுட்டு போய் இன்னொரு திருமணம் முடிச்சிருக்கிறது. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் சொல்கிறேன்னு சொல்லி சொல்லாங்க. நான் குறிப்பிட்டு யாருக்கும் சொல்லலை, ஆனால் நடந்த உண்மை சம்பவத்தை தான் நான்லாம் கொண்டு வந்து உங்களுக்கு சொல்கிறேன். எத்தனையோ பெண்கள் இந்த இப்போ இந்த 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 மாதத்துக்குள்ளே மூன்று ரெண்டு மூன்று பெண்கள் வந்து தன் குடும்பத்தோடு போய் சேராமல் காதலனுடன் போயிட்டு போன போ போயிட்டு போயிருக்கு. உங்களுக்கு தெரியும், அந்த மூன்று குழந்தைகளின் தாய் மூன்று குழந்தைகள் பிறக்கு மட்டுமே அவன் கல்யாணம் முடிச்சு இல்லை, திருமணம் முடிச்சு இல்லை, ரிஜிஸ்டர் பண்ணி இல்லை. அதுக்கு பிற்பாடு அவள் போயிட்டு ஒரு திருமணம் முடிக்காத ஒரு இளைஞனை உடனடியாக போய் திருமணம் முடிச்சிட்டா. அந்த மூன்று குழந்தைகளையும் விட்டுட்டு இந்த மாதிரியெல்லாம் வந்து தாய்மார்கள் இருக்கிறாங்க. ரொம்ப கொடூரமாக இருக்குது, கொடூரமாக இருக்குது பெண்களுடைய பெண்களுடைய நடவடிக்கைகள் இந்த வலைத்தளத்தின் ஊடாக. சரியா? நீங்கள் க எந்த கள்ள காதலனுடன் போனாலும் கூட ஒன்று உங்களுக்கு அந்த கள்ள காதலன்கிட்ட இருந்து ஒரு ஆபத்து நடக்கலாம், இல்லாட்டி தன்னுடைய கணவன் தன்னை தன்னால் பொறுத்து கொள்ள இயலாமல் உங்களுடைய உங்களை என்னமாவது செய்து செய்யலாம். இந்த மாதிரியான பல விஷயங்கள் இருக்குது. ஆகையால் பெண்களே இந்த வலைத்தளத்தின் ஊடாக ரொம்ப பய கவனமாக பயணிங்க. சரியா? நீங்கள் யாரோடையும் பேசுங்க, கொள்ளுங்க, உங்களுடைய டைம் பாஸ் பண்ணுங்க, அது ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஆனால் வாழ்க்கை என்பது ஒரே ஒரு முறை தான், ஒரு வாழ்க்கை தான், ஒரு புருஷன் தான், ஒரு ஒரு பயணம் தான் எங்களால் அந்த வாழ்க்கையை இது பண்ண முடியும். சரியா? ஒரு வா ஒரு வாழ்க்கை தான், அதுக்கு முகம் கொடுக்கறது தான் எங்களுடைய பெண்களுடைய முழு முயற்சிகளும். ஆகையால் இந்த வலைத்தளத்தின் ஊடாக பண்ணுற காதலனுங்க, அந்த இந்த இந்த சனியம் பிடிச்சவனுங்க, இந்த ஆம்பளைங்க நல்லா காட்டுவானுங்க படம், நீங்களும் நல்லா படம் பார்ப்பீங்க. இப்போ இந்த கிட்டத்தில் கூட ஒரு பிரச்சனை நடந்துச்சு. ஒரு ஒரு நான் சமாளித்து சமாளித்து பார்த்துட்டு அதை விட்டுட்டேன். ரெண்டு பேர்த்தையும் நான் ரெண்டு பேருக்குமே பேசி சமாதானம் பண்ணி இப்படி தான் வாழணும், இப்படி தான் இப்படி தான் சொல்லிவிட்டு அந்த பிள்ளைக்கும் சொல்லி கொடுத்து அந்த பையனுக்கும் சொல்லி கொடுத்து, அப்பையும் அந்த புள்ள வந்து வேற ஒருத்தனோட தொடர்பில் தான் இருக்கிறதாகவே எனக்கு சொல்லி சொல்லி சொல்லிக்கிதான் என்னால் என்னால் கேட்டு அதுகளுக்கு பதில் கொடுக்க முடியாது, எனக்கு டைம் இல்லை. நம்மளால் முடியும், முடிஞ்ச அளவுக்கு நம்ம பின்னுக்கு இருந்து அவங்களுக்கு என்ன வழிமுறைகளை மட்டும்தான் எங்களால் சொல்லி கொடுக்க முடியும். என்ன மாதிரி ஆளுகளை ஒரு பொதுநல சேவையில் உள்ள எங்களை ஒரு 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 குறிப்பிட்ட அளவுக்கு தான் எங்களால் சொல்லி கொடுக்க முடியும். அதை புரிஞ்சுக்கிற தன்மை வந்து அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கணும். குழந்தைகள் இருக்குது, இரண்டு மூன்று குழந்தைகள் இருக்கிற ஒரு தாய் இந்த மாதிரி செய்கிறது. அதே மாதிரி நாலு குழந்தைகளுடைய தாய் போய் வேற ஒருத்தனோட திருமணம் முடிச்சிருக்கு. அதே மாதிரி மூன்று, என்னங்கடி நடக்குது, என்னங்கடி ஆ உங்களுக்கு என்னடி விஷம் அப்படி, பொம்பளைகளுக்கு என்னங்கடி விஷம் அந்த மாதிரி பைத்தியம் பிடிக்குது எனக்கெண்டா உண்மையிலேயே. பிள்ளைகளை பிள்ளைகளை விட்டுட்டு எப்படி தான் போய் நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் செய்வீங்களோ கடவுளுக்கு தான் தெரியும். உங்களுக்கு எப்படி அந்த மனசு வருது அப்படின்னே தெரியுது. அதே அதனால இந்த வலைத்தளத்தில் ஆண்களே நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த மாதிரியான ரெண்டு குழந்தைகள் மூன்று குழந்தைகள் ஒரு குழந்தைகள் இருக்கிற இந்த குல தாய்மார்களை சிக்கி வலைக்குள்ளே போட்டு அவளுகளுடைய பணத்துகளை வாங்கி அவளுகளை ஸ்ரீலங்கா போக விடாமல், குடும்பத்தோடு போக விடாமல் நீங்கள் கொண்டு போயிட்டு அவளுகளை யூஸ் பண்ணி போயிட்டு யூஸ் பண்ணி போட்டுட்டு அவளுகளுடைய பணத்தை பறித்து போட்டுட்டு அவளுகளை கொன்று போடுறது. கடைசியில் அந்த கணவனுக்கு தெரியும் போது சரியான கணவனாக இருந்தால் அவன் பாரம் எடுக்க மாட்டான், சரியா? ஆகையால் உங்களுக்கு இந்த கொஞ்சம் சொச்ச ஆசைக்காக வேண்டி ஆ மற்றவர்களுடைய இந்த குழந்தைகளுடைய தாய்மார்களை இல்லாமாக்காதீங்க, சரியா? உங்களுக்கும் தாய்மார்கள் இருக்குது, மனைவி இருக்குது, சகோதரிகள் இருக்கிறாங்க. ஆகையால் இந்த வலைத்தளத்தின் ஊடாக ஆண்கள் அதிகமாக பெண்களை ஏமாற்றி வருகிறீங்க. அவளுகளும் அந்த பெண்களும் சரி, அந்த வலைகளில் விழுகிறவளுகள் தான் இருக்கிறாளுங்க. ஆகையால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய குடும்பத்துகளை பாருங்கள். குடும்பத்துகளை பார்த்து அந்த குடும்பத்தில் உள்ள அந்த மனைவி தான் முக்கியம், அந்த கணவன் தான் முக்கியம் நினைக்கிற யாருமே இந்த மாதிரி செய்ய மாட்டீங்க. அதனால் பிரியாணி ஹபிஹாமிக்கு கொடுத்த ஒரு தண்டனை இந்த வலைத்தளத்தின் பயணிக்கு ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் தகப்பன்மார்களுக்கும் குட்டுக்கணும். நான் சொல்கிறேன், குட்டுக்கணும் கட்டாயம். அபிஹாமிக்கு வெரி குட் பனிஷ்மெண்ட். அந்த சென்டென்ஸ் வந்து ரொம்ப ஆயுள் வரைக்கும் தண்டனை ரொம்ப பாராட்டக்கூடியது. அதே மாதிரி செய்கிற அனைத்து பேர்.